என்னை அறிவாளால் ஆணவ படுகொலை செய்ய நினைத்த சக தோழர்களும் அறிவால் கல்வியால் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொன்ன சின்னத்துரையை குறித்து வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். nanguneri chinnadurai +2ல் 469 மார்க் எடுத்து கல்வியில் தன்னுடைய சாதனையை படைச்சிருக்காரு. அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியை கொடுக்கு. ஏன்னா அவர் பலவித இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் இடையில் படிச்சிருக்காரு. இந்த தீண்டாமை, சாதிய வன்கொடுமை, சாதிய கொலைகள், சாதிய மிரட்டல்கள், சாதிய துன்புறுத்தல்கள் இத்தனைக்கு இடையிலையும் அவர் படித்து, அதுவும் பார்த்திங்கன்னா மருத்துவமனையிலேருந்து படித்து தன்னுடைய அங்கங்கள் அத்தனையும் சிதைக்கப்பட்டதுக்கு பின்னாடியும் நாம் கல்வியால் மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியுங்கிற ஒரே உறுதியான கொள்கையோடு படிச்சிருக்காரு. அப்படி படிக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி 469 மார்க் எடுத்து அடுத்து கல்லூரியில் போய் படித்து அதன் பிறகு சிஏ படித்து நான் மிகப்பெரிய ஆடிட்டராக வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னால் அதுதான் கல்விக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறத சின்னத்துரை இந்த சமூகத்துக்கு வெளிப்படையாக எடுத்து சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் இந்த சிறிய வயதில் இந்த சின்னத்துரை என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னை தாக்கியவர்களும் என்ன செய்யணும், கல்வியாலும் அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் நல்லா முன்னேறணும், அவங்களும் நல்லவர்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அப்படின்னா அவர்களை இந்த சின்னத்துறையால் மன்னிக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் நாம் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பிற நபர்களுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா தன்னுடைய உடம்பு ஃபுல்லாக அறிவாளாலும் கத்தியாலையும் குத்தி கிழிக்கப்பட்ட பிறகும் அவனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னு சொன்னால் அவன் கல்வியில் மேம்பட்டவன், சிந்தனையில் மேம்பட்டவன். அப்படிப்பட்ட ஒருத்தனால் மட்டும்தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்ல முடியும். பிற்போக்குவாதிகளால் இப்படிப்பட்ட வார்த்தைகளால் பயன்படுத்த முடியாது. பிற்போக்குவாதிகள் எப்போவுமே ஆயுதங்களையே நம்பியிருப்பாங்க. ஆனால் முற்போக்குவாதிகள் எப்போவுமே அறிவை நம்பியிருப்பார்கள், கல்வியை நம்பியிருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த சின்னத்துரை. அதனால் அறிவால் மட்டுமே அகிலத்தையும் ஆள முடியும், அறிவாளால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் சின்னத்துறையின் சாதனை தன்னுடைய சக வகுத்தோழர்களுக்கும் அந்த சமூகத்தைச் சேர்ந்த பிற்போக்குவாத சக்திகளுக்கும் சாதியவாத சக்திகளுக்கும் மதவாத சக்திகளுக்கும் இந்த பிற்போக்கு அரசியல் செய்யக்கூடிய சக்திகளுக்கும் மிகப்பெரிய அளவில் சவுக்கடி கொடுக்கக்கூடிய அளவில் அவருடைய பேட்டியும் அவருடைய கல்வியும் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதுதான் இந்த சமூகத்துக்கு சின்னத்துரை சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தியாக இருக்குது. இந்த செய்தியை எடுத்துக்கிட்டு வருங்கால இளைய தலைமுறைகளும் என்ன செய்யணும்னா, சாதி, மதம், சமூகம் இந்த பாகுபாட்டுகளிலிருந்து நம்ம வெளிவந்து கல்வியில் மட்டும்தான் எதையும் முன்னோக்கி இட்டு செல்ல முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் கல்வியை தொடர்ந்து கற்றீங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும், வாழ்க்கைக்கு உங்களுக்கு ஒளியை ஏற்படுத்தி தரும். அந்த ஒளியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ முடியும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்புநிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.